அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா தமிழக ரேஷன் கடைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. அதற்கான ஹால் டிக்கெட்டும் கூட வந்துருச்சு. தேர்வர்களை வருகிற 25ஆம் தேதி முதல் மாவட்ட வாரியாக அழைப்பு விடுச்சிருக்காங்க. அந்த நேர்காணலில் எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாங்கனாக்கா பெரிய கருப்பன். கட்டுனர் என்பவர் யார் அப்படின்னு கேட்டாங்கனாக்கா கட்டுனர் அப்படிங்கிறவர் ஒரு எடையாளர், மேலும் விற்பனையாளருக்கு ஒரு உதவியாளராக இருக்கக்கூடியவர். நியாய விலைக்கடையில் விலை இல்லாமல் வழங்கக்கூடிய பொருட்கள் எது அப்படின்னு கேட்டாங்கனாக்கா அரிசி, கோதுமை. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்பாங்க, 2013. NFSA இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்கனாக்கா நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட். ஒரே தேசம் ஒரே குடும்ப அட்டை அப்படிங்கிற இந்த திட்டம் எப்போ கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதம் 2021ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. பொது விநியோக திட்டம் மொபைல் அப்ளிகேஷனு, அதாவது ரேஷன் கடைகளில் உள்ள இருப்பு பொருட்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா எந்த அப்ளிகேஷனில் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு TNPDS பொது விநியோக திட்டம் இணையதளம் என்ன? ரேஷன் கடைக்குன்னு ஒரு இணையதளம் இருக்கும், www.tnpds.government.in. அதே பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டில் PHH, PAYY இந்த மாதிரியெல்லாம் சில இது இருக்கும், லெட்டர்ஸ் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். AAY திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய அரிசியின் அளவு எவ்வளவு? 35 kg. இதை பற்றி பின்னாடி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஒரு நபருக்கு வழங்கப்படக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1/2 kg. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை வகையான குடும்ப அட்டைகள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. சொன்ன இல்லைங்களா, PHH card இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதில் அந்த மாதிரி டைப்பில் மொத்தம் ஒரு 5 வகையான ரேஷன் கார்டுகள் இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளவு ரேஷன் கடைகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கனாக்கா 33,500 ரேஷன் கடைகள் இருக்குது. நியாய விலை கடைகளில் பயன்படுத்தக்கூடிய விற்பனை இயந்திரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னாக்கா பாயிண்ட் ஆஃப் சேல். முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கைரேகை கருவிழி பதிவு பயன்படுத்துகிறாங்க. ரேஷன் கடையில் ஏதாவது புகார் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா கட்டணமில்லா தொலைபேசி எண் என்ன அப்படின்னு உங்களை கேட்கலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா 1967 மற்றும் 1800 425 5901. இந்த நம்பர் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக நம்ம தகவலை எத்தனை நாட்களுக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 நாட்களுக்குள்ளே நம்ம தகவல் அவங்க நமக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். ரேஷன் கடை மாதத்தில் எந்தெந்த நாளில் லீவு விடுவாங்க அப்படின்னு கேட்பாங்க.
அதாவது வந்து மாதத்தினுடைய முதல் 2 வாரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமையில் விடுவாங்க 2 வாரம். அடுத்த 2 வாரம் வருது இல்லைங்களா, அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை 2 ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து லீவாக இருக்கும். இதில் தான் வந்து ரேஷன் கடைக்கு வந்து லீவ் வர்றது. முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த ரேஷன் கடையில் வந்து மொத்தம் ஒரு 5 வகையான அட்டைகள் இருக்குது. அந்த 5 வகையான அட்டைகளுக்கும் என்னென்ன பொருள்கள் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. PHH அப்படின்னாக்கா இது வந்து ஒரு முன்னுரிமை அட்டை. இது வந்து சர்க்கரை உள்ளடக்கிய அனைத்து பொருட்களுமே இந்த அட்டைக்கு வந்து கிடைக்கும். PHHAAY இதுவும் ஒரு முன்னுரிமை அட்டை தான். 35 கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களுமே இதுக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், NPHH முன்னுரிமை அற்ற அட்டைகள், அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் இதுக்கும் கிடைக்கும். சர்க்கரை விருப்ப அட்டை NPHHS இது வந்து அரிசியை தவிர சர்க்கரை உட்பட அனைத்து பொருட்களும் இதுக்கு கிடைக்கும். பொருளில்லா அட்டை NPHHNC இது பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பொருளுமே இதுக்கு கிடைக்காது. இப்போ ஒரு ஆதார் அட்டையெல்லாம் வந்து அடையாளத்துக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். ஒரு முகவரி சான்றுக்காக மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். வாங்க, அரிசிக்கு வந்து கட்டணம் இல்லைன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அது வந்து கட்டணம் இல்லாதது வந்து எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1/6/2011 முதல். சர்க்கரை 1 kg எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 13 ரூபா 50 பைசா. மற்றவை வந்து 25 ரூபா AAY கார்டுகளுக்கு. கோதுமை வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. மண்ணெண்ணெய் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 13 ரூபா 60 பைசா முதல் 14 ரூபா 20 பைசா வரையும் கிடைக்கிது. துவரம்பருப்பு 1 kg பார்த்தீங்கன்னாக்கா 30 ரூபா. பாம் ஆயில் 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா 25 ரூபா வருது. இது வந்து நீங்கள் வந்து பொது விநியோக திட்டத்தினுடைய அமைப்பு இது இந்த ஃபஸ்ட்டு இது எதுக்காக வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மக்களெல்லாம் வந்து குறைந்த விலையில் வந்து தரமான பொருட்களை வாங்கி பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொது விநியோக திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த பொது விநியோக திட்டத்தினுடைய நோக்கங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வந்து கடையிலலாம் நீங்கள் வந்து பொருள் வாங்கும்போது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ரேட்டில் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் அனைவருக்கும் ஒரே ரேட்டில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொது விநியோக திட்டத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொது விநியோக திட்டத்தில் ஈடுபட்டுள்ள துறைகள் என்னென்ன துறைகள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கூட்டுறவுத்துறை இருக்குது, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை இருக்குது. மாண்புமிகு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சர் தலைமையின் கீழ் மற்றும் அரசு செயலாளர் தலைமையின் கீழ் இது உள்ளது. முக்கிய அமைச்சர்கள் இதில் இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களை பார்த்துக்கோங்க.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பாருங்கள், KR Periyakaruppan. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆரா சக்கரபாணி. வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் பாருங்கள், RK Panneerselvam. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி. பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு. தமிழ்நாட்டின் ஆளுநர் RN Ravi. இந்தியாவின் தற்போது 15வது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கனாக்கா ஜெகதீப் தன்கர். இந்தியாவின் பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி. இதெல்லாம் வந்து முக்கியமான அமைச்சர்கள், இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் வந்து நேர்காணலுக்கு போகும்போது என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். ஹால் டிக்கெட் உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் வந்துருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. கலர் இருந்தாலும் ஓகே, ஜெராக்ஸ் இருந்தாலும் ஓகே, அழைப்பு கடிதம். ஆனால் அழைப்பு கடிதம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எல்லோரும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு போயிருங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இல்லைனாக்கா அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லேயும் ரெவண்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. SSLC, higher secondary இது மார்க் ஷீட் எடுத்துக்கோங்க. அது நீங்கள் கட்டுனர் அல்லது விற்பனையாளர் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு தகுந்த மாதிரி மார்க் ஷீட் எடுத்துக்கோங்க. இந்த மார்க் ஷீட் பார்த்தீங்கன்னாக்கா டேட் ஆஃப் பர்த் வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிக்கான சான்றிதழ் எடுத்துக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினர் இருந்தீங்கனாக்கா அதற்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி இருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜில் இதில் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி சான்றிதழ், ஆதரவற்ற விதவை இருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு. எல்லோரும் வந்து 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. என்ஓசி சான்றிதழ். என்ஓசி சான்றிதழ்னால் என்னென்னாக்கா, இதற்கு முன்னாடி நீங்கள் ஏதாச்சும் வேறு இடத்துல பணிபுரிஞ்சிட்டு இருந்தீங்கனாக்கா சப்போஸ் உங்களுக்கு வந்து ரேஷன் கடையில் வந்து வேலை கிடச்சிருச்சுனாக்கா தடை இல்லாமல் நீங்கள் அதுலேருந்து இதில் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றிதழ் தான் அது. PSTM certificate Tamil வழியில் படிச்சிருந்தீங்கனாக்கா 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் PSTM வந்து PSTM எலிஜிபிளாக இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை வந்து இது பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாதவங்க சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அங்கே கேட்டாங்கனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். டிகிரி முடித்தவங்களா இருந்தீங்கனாக்கா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து மறக்காமல் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் வந்து முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் யாராவது வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் முக்கியமான தகவல் பெற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.